மில்லினியர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 1ஆந்தேதி ஆகஸ்ட்டுக்கான ஸ்டாக் மார்க்கெட்டுடைய அப்டேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய ட்ரம்ப்போடைய அறிவிப்பால் டேரிஃப் கன்சர்ன் அது மாதிரிலாம் இருக்கிறனால மார்க்கெட் வந்து நேற்று அப்பு டவுனு அப்பு டவுனுன்னு சொல்லிட்டு மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. தென் அதுக்கப்புறமா காலையில் ஓப்பன் ஆகும்போதே வந்து லாங்கஸ்ட் ஒரு கேப் டவுனாக ஒரு 24,640க்கு வந்துச்சு. பட் அதுக்கப்புறமா கொண்டு போனாங்க. நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்கள தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தனால மார்க்கெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மேலே போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து அப்பில் இருந்துச்சு. திரும்ப அதுக்கப்புறமா கடைசி ஒரு அரை மணி நேரத்தில் சட சட சடான்னு அடிச்சதுனால திரும்ப வந்து மார்க்கெட் வந்து ஒரு 80 பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. இப்போ நிஃப்டி 50க்கு வந்து ப்ரிவியூ ரிவ்யூ பார்ப்போம். இப்போ அதான் ரிவ்யூ பார்த்துட்டோம். இப்போ வந்து ப்ரிவியூ சொன்னோம் என்னன்னு சொல்ல வரோம்னா, இப்போ வந்து 24,450ல் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு சப்போர்ட் இருக்குது. இப்போ வந்து மார்க்கெட் வந்து 760ல் இருக்குது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நியர்பை சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600ல் ஒரு சப்போர்ட் இருக்குது. பட் ஆனால் இது வந்து மேஜரான சப்போர்ட் இல்லை. ரெசிஸ்டன்ஸ்னு நம்ம பார்த்தோம்னா 24,900ல் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பட் இருந்தாலும் ஸ்ட்ராங்காக வந்து 25,200ல் ஒரு மேஜரான ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம எஃப்ஐஐ அண்டு டிஐஐஸ் அவங்களுடைய டேட்டாவை பார்ப்போம். எஃப்ஐஐன்றது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், டிஐஐன்றது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்களெல்லாம் நம்ம சொல்லுவோம். எஃப்ஐஐ வந்து தொடர்ந்து sell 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 செல்லிலே தான் இருக்காங்க. டிஐஐஸ் வந்து தொடர்ந்து அவங்க எந்த அளவுக்கு விற்கிறாங்களோ அதோட நம்ம அதிக அளவுக்கு வந்து பை பண்ணிட்டே இருக்கோம். அதாவது நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நம்ம எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறோம்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் சிப்லலாம் போடுறோம்ல, அதோடைய ஃபண்டெல்லாம் எடுத்து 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 போட்டு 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 மார்க்கெட்டை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஜூலை மந்த் முழுசாகவே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து தொடர்ந்து டவுன் ட்ரெண்டு தான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா 2% வந்து டவுன் ஆயிருக்கு மார்க்கெட் வந்து. ஜூலை மாதம் ஃபுல்லாகவே வந்து பேரிஷான ஒரு மந்த்துன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா ஃபுல்லாக டவுன் ட்ரெண்டு மட்டும்தான் இந்த மாதம் ஃபுல்லாக. கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து போன வருஷம் ஹை வந்து தொட்டது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர், செப்டம்பர், அக்டோபர் அந்த டைமில் ஆல் டைம் ஹை தொட்டுச்சு. அப்போலேருந்து வந்து மார்க்கெட் வந்து நெகட்டிவ்லேயே தான் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒன் இயராக வந்து கிட்டத்தட்ட ஒன் இயராக வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல. நிஃப்டி வந்து பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல. ஏன்னா நிஃப்டி 50ல் நம்ம இண்டெக்ஸில் போட்டது எல்லாமே வந்து ஒரு அப்போ நம்ம அந்த ஆல் டைமில் போட்டது எல்லாமே வந்து இப்போ பார்த்திங்கன்னா நெகட்டிவில் தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒன் இயராக வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவ்க்கு போகலை. சரி, இப்போ நம்ம நேற்று என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஐஐ வந்து தொடர்ந்து செல் மோட்டில் தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 22,400 கோடிக்கு அளவுக்கு வந்து செல் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. எஃப்ஐஐ வந்து தொடர்ந்து பை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அது மாதிரி தான் நேற்று அதானி என்டர்பிரைஸ் உடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதனால தான் டிஐஎஸ் வந்து கொஞ்சமாக செல் பண்ணியிருந்தாங்களே தவிர மற்றபடிக்கு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஐஎஸ், அதாவது நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நம்ம நிஃப்டியில் போடுறதோ சிப்பில் போடுறதோ அந்த அமௌண்ட்டு தான். அது நம்ம சிப்பில் போடுறதெல்லாம் வந்து எடுத்து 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 போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. டிஐஎஸ் தொடர்ந்து பை பண்ணிட்டே தான் இருக்காங்க. எஃப்ஐஐ தொடர்ந்து விற்றுட்டே தான் இருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நேற்று வந்து நிஃப்டியில் வந்து அதான் 760ல் க்ளோஸ் ஆச்சு. மொத்தமாக எஃப்ஐஐ வந்து கொண்டு போன அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 6000 கோடி வெளியே எடுத்துகிட்டு போனாங்க. டிஐஎஸ் வந்து 6400 கோடி கிட்டத்தட்ட அவ்வளோ காசு வந்து உள்ளே போட்டுகிட்டே தான் இருந்தாங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே தான் இருக்காங்க. இந்த ஜூலை மந்தில் மட்டுமே டிஐஎஸ் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க, எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வெளியே போயிட்டே தான் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க எவ்வளோ எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்றது பார்ப்போம். எஃப்ஐஎஸ் வந்து இந்த ஜூலை மந்தில் மட்டுமே கிட்டத்தட்ட 42,000 கோடி அளவுக்கு வந்து விற்று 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 ஸ்டாக்கை விற்று விற்று எடுத்துகிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. டிஐஎஸ் வந்து தொடர்ந்து அதுக்கு அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு 50,000 கோடி, 55,000 கோடி வந்து உள்ளே போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் இது எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. ஏன்னா நம்ம சிப்பில் போகிறது அந்த மியூச்சுவல் ஃபண்ட் காசை தான் எடுத்து எடுத்து டிஐஎஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து வெளியே கொண்டு போயிட்டே தான் இருக்காங்க. ஸோ பார்ப்போம் மார்க்கெட் எங்கே போய் முடியுது, எப்படி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நேற்று சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து அப்புறம் இண்டஸ்இண்ட் பேங்க்லலாம் வந்து டிவிடெண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இன்றைக்கி 1ஆம் தேதி வந்து எது எதுக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்கன்னா, ஈச்சர் மோட்டார்ஸ்க்கு வந்து ஒரு 70 ரூபா கொடுக்க போகிறாங்க. மற்றபடிக்கு மேரிகோல் ஒரு 7 ரூபா, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அதில் ஒரு 0.5 பைசே இது மாதிரிலாம் கொடுக்குறாங்க. ட்ரம்ப் வந்து இப்போது இந்தியா கூட ட்ரேட் டீல் வந்து பேசிட்டு தான் இருக்கோம், நெகோஷியேட் பண்ணி தான் இருக்கோம்னு சொல்கிறாரு. பட் இருந்தாலும் பாகிஸ்தான் கூட அந்த ஆயில் ரிசர்வ் கண்டுபிடிச்சிட்டோன்னு சொன்னது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்தியா வந்து டெட் எக்கானமின்னு சொல்கிறாரு. பட் ஆனால் இந்தியா தான் fastest emerging economy, fastest growing economy இந்த வேர்ல்டு. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பட் அவர் ஏன் அந்த மாதிரி பேசுகிறாருன்னு தெரியல. இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுடைய ரெண்டு பேரோட பொருளாதாரத்தை நசுக்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நேற்று யாரெல்லாம் டாப் பர்ஃபார்மர்ஸ்னு பார்த்தோன்னா Jio Financial Service பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் யூனிலிவர் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். HUL-உம் ஜியோவும் தான், Jio Financial Service தான் நேற்று வந்து பாகுபலியை நிச்சு நம்மளுடைய மார்க்கெட்டை மேலே தூக்கிட்டு போனதால இவங்க ரெண்டு பேர் தான் முக்கியமான ரோல். இந்துஸ்தான் யூனிலிவர்னு பார்த்தீங்கன்னா நேற்று கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட்ஸ், அதாவது ஒரு 3-4% அளவுக்கு ஏறிட்டு இருந்துச்சு. Because reasons என்னென்னா அவங்களுடைய குவார்டர் ரிசல்ட்ஸ் அற்புதமாக இருந்துச்சு. உண்மையாக சொல்கிறேன், அற்புதமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்துஸ்தான் யூனிலிவருடைய பாப்புலரான பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அதை பற்றி எல்லாமே நேற்று எஸ்டர்டே டீட்டெயிலாக பேசியிருக்கேன். இப்போ வந்து அது வேணும்னா நீங்கள் எஸ்டர்டே வீடியோஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ்க்கு போவோம். ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸை பற்றி எஸ்டர்டே நான் நிறைய பேசியிருக்கேன் அந்த வீடியோவில், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ்க்கு யாரும் முக்கியமான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 15,800 கோடி அளவுக்கு வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. வாரண்ட்னா என்ன, அது என்ன ஏது, இதனால் எப்படி என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த வீடியோவில் தெளிவாக நான் பேசியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம இதுக்கு வரலாம். அதான் அந்த 15,800 கோடி வந்து வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க ப்ரொமோட்டர்ஸ் வந்து. ஸோ அதனால் வந்து பாசிட்டிவ் ட்ரெண்டில் இருக்குது. டாப் லூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அதானி தான். அதானி என்டர்பிரைஸ், அதானி பவர்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அடிச்சிருக்காங்க.
கிட்டத்தட்ட அதானி என்டர்பிரைசஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4%க்கு மேலே அடிச்சிருந்தாங்க. ஏன்னா வந்து இப்போ அதானி என்டர்பிரைஸோடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அந்தளவுக்கு இல்லை, சரியில்லை, பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. 45% வந்து ரெவன்யூ வந்து ட்ராப் ஆகிருக்கு, ப்ராஃபிட்டும் நிறையாவே குறைஞ்சிருக்கு. ஸோ இதனால் வந்து இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. அதனால் வந்து அதானியை போட்டு அடிச்சிருக்காங்க. அதானி என்டர்பிரைஸ் வந்து இப்போ இந்தியா யூஎஸோடைய ரிலேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஆசிலேஷனில் தான் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய அந்த பாகிஸ்தானுடைய டீலாக இருக்கட்டும், இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து அவரை இன்டரப்ட் பண்ணுறதா இருக்கட்டும், நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அப்புறமா இந்திய எக்கனாமி வந்து டெட் எக்கானமின்னு சொன்னது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்திய யூஎஸ் ரிலேஷன் வந்து இப்போ ரொம்ப ஒர்சன் ஆகிட்டு தான் இருக்குது. ட்ரம்ப் அவர் வந்து ரொம்ப விகோரஸாக பேசிகிட்டு இருக்கார். என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டாலே இப்போ நிறுத்தினாங்கன்னா இதனால் இந்தியா எக்கனாமி மட்டும் பாதிக்கப்படாது, அவங்களுடைய ஜெனரிக்ஸ் மெடிசன் எல்லாமே வந்து ஃபார்மா முக்கியமாக நம்மளுடைய சார்ந்து தான் இருக்காங்கன்றது அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ட்ரம்ப் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு எப்படி போக போகுதுன்றது தெரியல. நெக்ஸ்ட் ஐடி செக்டரை பார்த்தீங்கன்னா IT sector வந்து தொடர்ந்து வீழ்ச்சியிலே தான் இருக்குது. முக்கியமாக டிசிஎஸ் லே ஆஃப்க்கு அப்புறம் நிறையாவே அடி வாங்கிட்டே தான் இருக்காங்க. IT sector ஃபுல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் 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 ட்ரெண்ட்லேயே தான் இருக்குது அப்போலேருந்து இப்போ வரைக்கும். ஸோ IT sector பக்கம் இப்போதைக்கு போக வேண்டான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா IT sector வந்து ரொம்பவே வாலட்டைலாக இருக்குது. ஸோ பார்த்து காஷியஸாக இருங்க. ஐடி செக்டர்ஸ் பக்கம் போகும்போது ஐடி பீஸ் வாங்குறதோ அந்த மாதிரியெல்லாம் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். IT sector பக்கம் இப்போதைக்கு கரெக்டான டைம் இல்லை அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏஐ ஸ்டாக்ஸ் அது இது நம்ம யோசித்தாலுமே வந்து இப்போ எல்லாமே வந்து ஸ்டாக்ஸோடைய வேல்யூ வந்து அந்த வேல்யூ ரேஷியோ எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. முக்கியமாக பி ரேஷியோஸ் எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே 50, 60, 70 அளவு கூட இருக்குது. ஸோ காஷியஸாக அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும். காஷியஸாக இருங்க, பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அதில் ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒருவேளை அந்த பி ரேஷியோ அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும், இன்னும் ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஃபார்மா செக்டருக்கு போகலாம். ஃபார்மா செக்டர்ஸ் வந்து நேற்று ஃபுல்லாமே அடியில் தான் இருந்துச்சு. பயங்கரமான ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் தான். ஏன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஃபார்மா செக்டர் வந்து மேஜர்லி வந்து ஐடியும் ஃபார்மா செக்டர் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது, யூஎஸ் ரெவன்யூவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஃபார்மா செக்டரும் வந்து நேற்று மரண அடி விழுந்துச்சு. எல்லா ஸ்டாக்ஸுமே ஓரளவுக்கு நெகட்டிவ்ல தான் இருக்காங்க. லோக்கல் லீடர்ஸ் அதில் இருக்காங்க தான், பட் இருந்தாலுமே வந்து ரெவன்யூ வந்து யூஎஸ் பேஸ் பண்ணியிருக்கனால இந்த எக்ஸ்போர்ட் கன்சர்னால ஃபார்மா செக்டர் ஃபுல்லாமே வந்து ஒரு மாதிரி வாலட்டைலாக இருக்குது. கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அதுலேயும். நெக்ஸ்ட் இண்டஸ்ட்ரி இதனால் பாதிக்கப்படுதுன்னா ஜெம்ஸு, ஜுவல்லர்ஸு அதெல்லாம். நேற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைட்டானோ பிசி ஜுவல்லர்ஸ் எல்லாம் வந்து மரண அடி விழுந்துச்சு. டைட்டன் ஆல்ரெடி வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. லாஸ்ட்டு ஃபியூ வீக்ஸாகவே வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. பட் இருந்தாலுமே இப்போ இந்த யூஎஸ் கன்சர்ன் மேலே இன்னும் ரொம்பவே கொஞ்சம் ஒரு மாதிரி நெகட்டிவாக இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்து சூதனமாக இருங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஃபோன், இந்த எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சர்ஸ்க்கு வந்து டேரிஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து ஆப்பிள் ஐஃபோன்ஸோ இல்லை லேப்டாப்ஸோ நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா அதுக்கு வந்து மேஜராக வந்து எந்த ஒரு டேரிஃபும் இருக்காது. Because இது வந்து ஏன் அவங்க அது மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லார்ஜ்லி பேஸ்ட் ஆன் ஆப்பிளை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறையா கம்பெனிஸ் வந்து இது மாதிரி இருக்கிறனால அது மாதிரி சொல்லியிருக்கலாம். எஃப்ஐஐஸ் விற்றுட்டு இருக்காங்க, டிஐஐஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் வந்து போட போகிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அதில் வந்து காஷியஸாக இருங்க. எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் போடுறீங்க, அது வந்து ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லும் போது அவங்க எந்தெந்த கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்ற டேட்டாலாம் பாருங்கள். அதோடைய எக்ஸிட் லோட் எல்லாமே பார்த்துட்டு கரெக்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு சரியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து தேர்ந்தெடுத்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் போயிட்டு மாட்டிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுதாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது. மற்றபடிக்கு நிஃப்டி வந்து இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, அதான் எப்படி இருக்குன்னு யாராலுமே சொல்ல முடியல. கீ ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்த்தோன்னா முன்ன சொன்ன மாதிரி 24,450-இல் ஒன்று இருக்குது சப்போர்ட்டு. இப்போ நியர்பைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 650-இல் இருக்குது. பட் ஆனால் வந்து மேஜரான சப்போர்ட் கிடையாது. பார்ப்போம் எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு. எஃப்ஐஐஸ் தொடர்ந்து செல் பண்ணி தான் இருக்காங்க, இப்பயும் செல் பண்ண தான் செய்வாங்க. டிஐஐஸ் வாங்கி தான் இருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போட்டு தான் இருக்காங்க. பட் பார்ப்போம் எங்கே போய் முடியுதுன்னு சொல்லிட்டு. மற்றபடிக்கு ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 24,800 900-இல் இருக்குது. மேஜராக பார்த்தீங்கன்னா இது தாங்க major supports, major resistance level. பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். All the best for today investment and trading.